Hi friends, இன்னைக்கு வந்து நான் என்ன செய்ய போறேன்னு பார்த்தீங்கன்னா கிராமத்து ஸ்டைல் சிக்கன் வறுவல் தான் செய்ய போறேன். அது வந்து எப்படி செய்யறேன்னு தான் வீடியோல காமிக்க போறேன். எப்படி செய்யறேன்னு பாருங்க. அதுக்கு என்ன பொருள் தேவைன்னு பார்த்தீங்கன்னா பட்டை, ரெண்டு கிராம்பு எடுத்து வச்சிருக்கேன், கொஞ்சம் கல்பாசி வச்சிருக்கேன், ஒரு பிரியாணி இலை வச்சிருக்கேன், ரெண்டு தக்காளி அரிஞ்சு வச்சிருக்கேன், சின்னதா ஒரு மூணு வெங்காயம் அரிஞ்சு வச்சிருக்கேன், ஒரு கொத்து கருவேப்பிலை வச்சிருக்கேன். வாங்க எப்படி செய்யறேன்னு பார்க்கலாம். இப்போ வந்து சிக்கன் வறுவல் செய்ய ஆரம்பிச்சிடலாம். நான் வந்து இப்போ கொஞ்சமா எண்ணெய் சட்டியில எண்ணெய் ஊற்றி எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. சோம்பு நல்லா வெடிக்கட்டும். இப்போ சோம்பு நல்லா பொரிஞ்சிட்டு இப்போ வந்து பட் பட்டை, கிராம்பு, இந்த எடுத்து வச்சிருந்தோம்ல கல்பாசி, பிரியாணி இலை எல்லாம் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் பொரிஞ்சதுக்கு அப்புறம் தக்காளி பழம் போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. தக்காளி கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. தக்காளியும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா வதங்கட்டும். தக்காளியும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா வதங்கிட்டு பாருங்க. இப்போ வந்து சிக்கன் நல்லா கழுவி வச்சிருக்கேன். இந்த சிக்கனை வந்து இதுல சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டு சிக்கன் நல்லா வதங்கட்டும். அந்த தண்ணிலேயே கொஞ்சம் சிக்கன் வேகட்டும். இங்க பாருங்க, சிக்கன் தண்ணி விடுது பாருங்க. இந்த தண்ணியிலேயே சிக்கன் கொஞ்சம் நல்லா வேகட்டும். அதுக்கப்புறமா நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கலாம். எடை இடையில இப்படி கிண்டி விட்டுட்டே இருங்க, இதுலயே நல்லா வெந்துடும். பாருங்க, தண்ணியும் நல்லா சுண்டி வந்துடுச்சு பாருங்க. கறியும் நல்லா வெந்துட்டு பாருங்க. இருங்க எடுத்து காட்டுறேன்.
இங்க பாருங்க, கறியும் நல்லா வெந்துட்டு பாருங்க. இப்போ வந்து இதுல வந்து மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இதுல வந்து மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். இது வந்து தனி மிளகாத்தூள், மல்லித்தூள்லாம் போட வேணாம். வெறும் தனி மிளகாத்தூள் மட்டும் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. மிளகாத்தூள்லாம் சிக்கன்ல நல்லா படுற மாதிரி கிண்டி விட்டுக்கோங்க. இது பாருங்க, சூப்பரான கிராமத்து ஸ்டைல் சிக்கன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இங்க பாருங்க, சிக்கன் வந்து எப்படி எலும்புல இருந்து தனியா பிரிஞ்சு வந்துட்டு பாருங்க. பாருங்க எப்படி பிரிஞ்சு வந்துட்டு பாருங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான கிராமத்து ஸ்டைல் சிக்கன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இதே மாதிரி நீங்களும் உங்க வீட்டுல செஞ்சு பாருங்க, சூப்பரா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay, bye.